வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா, அதாவது பெரியநாயக்கன்பாளையத்துக்கு அடுத்தது பாலமலைன்னு ஒரு மலை இருக்குது. அந்த மலையில் வந்து பாலமலை அரங்கநாதர் திருக்கோயில் அவங்க வந்து பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்குது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னே அமைக்கப்பட்ட இந்த திருத்தலம் வந்து மிகவும் அருமையாக இருக்குது. நீங்கள் அந்த கோயிலுக்கு ஒரு முறையாவது நீங்கள் போய் சென்று வர வேண்டும். அப்போது தான் உங்களுக்கு காரமடை அரங்கநாதனின் அருள் கிடைக்கிறது போல் பாலமலை ரங்கநாதனின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும்.
கோயில் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. கோயில் பல ஆண்டு காலத்துக்கு முன்னாடியே கட்டப்பட்ட கோயில் மாதிரி தெரியுது.
அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு போய் வந்தால் உங்களுடைய அனைத்து கஷ்ட நஷ்டங்களும் தீர்ந்து பாலமலை அரங்கநாதர் அருள் பெற்று நீங்கள் இன்புற்று வாழலாம்.
தூண்களெல்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்குது.
நீங்கள் இந்த கோயிலை இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. கோயிலுக்குள்ளார பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ஒவ்வொரு தூண்களும் மிக சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க. பாருங்கள், ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சிலைகள் சிற்பங்களை வடித்து வச்சுருக்கிறாங்க. மேலே பூரா கலர்லேயே வண்ணங்கள் தீட்டி அழகாக சா சாமிகளையெல்லாம் வரைஞ்சி வச்சுருக்கிறாங்க. தூண்களெல்லாம் பாருங்கள், பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட இந்த தூண்கள் பார்த்தாலே தெரியுது. நீங்கள் பாருங்கள் வியூவர்ஸ், இந்த ஒவ்வொரு தூண்லேயுமே ஒவ்வொரு சிற்பங்கள் பாருங்கள். அதாவது மிகவுமே அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. இது வந்து அரசாங்கத்தோட மேற்பார்வையில் நடக்கிற கோயில். நீங்கள் இங்கே கோயிலுக்கு போகிற போதே அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே வெளியில் வந்துட்டு துளசி மாலை விற்பாங்க. முப்பது ரூபா தான் அந்த மாலை. அந்த குழந்தைகள்லாம் அங்கே விற்றுட்டு இருக்கிறத பார்க்குற போது, பள்ளிக்கூட வயசு குழந்தைங்க அதை பூ கட்டி விற்கிறத பார்க்குற போது உண்மையிலுமே ரொம்பவுமே பிரமிக்க வைக்குது. கடவுள் அருள் அவங்களுக்கு கண்டிப்பாக பரிபூர்ணமாக கிடைக்கும்னு. இப்போ நாம் வந்து கோவிலை சுற்று வர்றோம், கிரிவலம் வர்ற மாதிரி வர்றோம். பாருங்கள், அப்படியே கோவில் மிக அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும், ஒவ்வொரு கோவிலுமே நம்மளுக்கு ஒவ்வொரு இதை சொல்லுது. பாருங்கள். இனி கோவில் பின்புறம் இது. கோவில் பின்புறத்திலே ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. சுற்றியுமே கோயில் கோபுரம் கோயில் கோபுரம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. எல்லாம் மறுபடியும் ரெண்டாவது வண்ணம் தீட்டி இருக்கிறாங்க. உண்மையிலுமே அற்புதமாக இருக்குதுங்க கோயில். இது ராஜகோபுரம் பாருங்கள். அடுத்தது அருமையாக பக்கத்துலேயே ரெண்டு கோபுரங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கோயில், தனி கோயில் இருக்குது. தனி கோயில், அதுக்கு ஒரு கோபுரம்.
ஐயோ, அதான் வாங்கி.
இங்க வந்தாங்க.
வாட்டான் கொலுசு மேல இருக்குது, இங்க வாங்க.